உங்களுக்கு என் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் பதினொன்று, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். மா பஞ்சாங்கம் அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, கோடி கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் போஃப்டிச் தஸ் பஞ்சமி திதி இன்று மாலை நான்கு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு மதியம் இரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இன்று மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு மதியம் ஒரு மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். இனி யோகம் வியாதிபாத யோகம் இன்று மதியம் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வரியான் யோகம் தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு காலை பத்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் சாப்ளி தியானே தைத்துல கரணம் இன்று காலை ஆறு மணி எட்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கரகரணம் தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு அதிகாலை மூன்று மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். பின்னர் வணிஜ கரணம் தொடங்கும். இது அக்டோபர் பன்னிரண்டு மதியம் இரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் சத் ராகு காலம் காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். பனசா யமகண்ட காலம் மதியம் ஒன்று மணி நாற்பது நிமிடம் முதல் மூன்று மணி ஏழு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து எட்டு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை எட்டு மணி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை மற்றும் இரவு எட்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் முதல் பத்து மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்து எட்டு நிமிடம் வரை இருக்கும். மிதபா அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று ஐம்பது மணி முதல் பன்னிரண்டு முப்பத்தாறு மணி வரை இருக்கும். மஸ்தான் அமிர்த காலம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் முதல் ஒன்று மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை மற்றும் காலை ஐந்து மணி இருபத்து ஐந்து நிமிடம் முதல் ஆறு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் ஸ்ரீவத்ச யோகம் இன்று மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி ஒன்று நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமனம் அக்டோபர் பன்னிரண்டு காலை பதினொன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று மதியம் இரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் வரை ரிஷபராசியில் இருப்பார்.
அதன் பிறகு மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் எட்டு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. உங்கள் ஒம்புக்கு நாளை சோம்பல் அல்லது ஒரே மாதிரியான பழக்கங்கள் ஆட்கொள்வதை தவிர்க்குங்கள். அதன் பதிலாக உங்கள் சுவா உறங்கி உனக்கிடக்கும் படைப்பாற்றலை எழுப்பி அதை வெளிப்படுத்துங்கள். அது மெருதி உங்கள் நாளை உற்சாகத்துடன், நம்பிக்கையுடன், புதிய சக்தியுடன் பிரசுவாரப்பா நிரப்பும். இன்று உங்கள் உடல் மற்றும் மன் மனநலனுக்கு சமநிலை முக்கியம். எனவே பயனற்ற சிந்தனைகள் அல்லது அலைச்சல்களை புறக்கணித்து உங்களுக்கு உண்மையில் வளர்ச்சியை தரும் செயலில் கவனம் செலுத்துங்கள். தேவையற்ற கடன்கள், சந்தேகமான ஒப்பந்தங்கள் அல்லது நிதி ஆபத்துகளை தவிர்த்து பொறுவு ஒவ்வொரு முடிவிலும் எச்சரிக்கையுடன் இருங்கள். மன அழுத்தம் தோன்றும் போது ஒரு பணி அதை உங்களுக்கு சமீபமானவர்களுடன் தானே பகிர்ந்து கொள்ளுங்கள். உண்மையான உரையாடல் மனதிற்கு மனதிற்கு இலகுவை அளிக்கும். சில சிறிய சவால்கள் அல்லது தடைகள் ஏற்பட்டாலும் அவை நீண்ட நாளாக நிலைப்பதில்லை. உங்கள் தன்னம்பிக்கை, கடின உழைப்பு மற்றும் உறுதியான மனநிலையால் அதை வெல்ல முடியும். தொழில்நுட்பத்தில் அல்லது பணியிடத்தில் சில குழப்பங்கள் தோன்றினாலும் நீங்கள் செய்யும் பணியில் மகிழ்ச்சி மற்றும் திருப்தி கண்டுபிடிக்க முடியும். அதுவே இன்று உங்கள் உண்மையான வெற்றி. இன்று உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒத்துழைப்பும் நேர்மறை ஆற்றலும் பரவி இருக்கும் நாள். பணியிடத்தில் உங்கள் சிந்தனையுடன் ஒத்த மனம் கொண்டவர்கள் உங்களுடன் சேர்ந்து செயல்படுவதால் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். எனவே உங்கள் உறவுகள் மற்றும் தொடர்புகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனவு காண்பது துவக்கம் மட்டுமே, அதை நனவாக்கும் திறன் கடின உழைப்பிலும் அர்ப்பணிப்பிலும் தான் உள்ளது என்பதை மறவாதீர்கள். இன்றைய நாள் இனிமையான அனுபவங்களையும் சிறிய ஆனால் முக்கியமான சாதனைகளையும் தரக்கூடும். இது உங்கள் மனதை புத்துணர்ச்சியுடன் நிரப்பும். ஆரோக்கியம் நிலையாக இருக்கிறோம். சமூக நிகழ்வுகளில் பங்கேற்பது உங்கள் தன்னம்பிக்கையையும் மதிப்பையும் உயர்த்தும். ஒவ்வொரு பணியையும் நம்பிக்கையுடன் செய்து முடிக்கும் போது அதிர்ஷ்டம் உங்கள் பக்கமாக மாறும். தொழில், தனிப்பட்ட திட்டங்கள் அல்லது குடும்பச் சூழல் எல்லாவற்றிலும் இன்றைய வானிலை அமைதியும் இனிமையும் கொண்டதாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் இணைந்து புதிய முயற்சிகளை ஆரம்பிக்க ஏற்ற நேரம் இது. மேலும் திருமணம் அல்லது குடும்ப விழாவை சார்ந்த பழைய தடைகள் அகன்று மகிழ்ச்சி மற்றும் நிறைவு நிரம்பிய சூழல் உருவாகும். இன்று புதிதாக திருப்ப திருமணமானவர்களின் வாழ்க்கையில் இனிமையான திருப்பம் ஒன்று நிகழலாம். குடும்பத்தில் புதிய உறுப்பினரின் வருவேன் ஒரு வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி, சிரிப்பு, பருவம் மற்றும் புது ஊட்ட உயிரோட்டம் சுவட்ட ஆனட்டம் நிறைந்திருக்கும். அரசியல் நனிசு அரசு அரசா அல்லது பொதுத்துறை பொதுத்துறையில் பணிபுரிபவர்கள் தங்கள் முயற்சி, நேர்மை மற்றும் திறமையால் புதிய பெயரை பெறும் வாய்ப்பு உள்ளது. கடந்த நாட்களாக மனதை அழுத்தியிருந்த கவலைகள் குறைந்து தனிப்பட்ட பணிகளில் தெளிவான கவனம் திரும் திரும்பும்.
மூத்தோர் ஆசீர்வாதம் தொடர்ந்து உங்களுடன் இருக்கும். இது உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அளிக்கும். இளைஞர்கள் தங்கள் இலக்கை நோக்கி உறுதியாக முன்னேறி விடாமுயற்சியால் வெற்றியின் பாதையை உருவாக்குவார்கள். இன்றைய நாள் எளிமை, தன்னிலை ஆய்வு மற்றும் குடும்ப இணைப்புகளால் சிறப்பாக அமையும். திடீர் விருந்தினர்களின் வருகையால் வீடு உற்சாகமாக மாறும். உரையாடல்கள் மற்றும் சிரிப்புகள் சூழலை இன்னும் இனிமையாக்கும். குழந்தைகளின் திறமை, கலை மற்றும் கல்வி குறித்த விவாதங்கள் குடும்பத்தில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். இல்லத்தரசிகள் மத அல்லது ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபட வாய்ப்பு உண்டு. பண விஷயங்களில் பிறருக்கு உதவி செய்யும் மனநிலை உருவாகும். அதே சமயம் புதிய வணிகத் தொடர்புகள் உங்கள் எதிர்காலத்திற்கு பலன் தரக்கூடும். வீட்டில் பூஜை அல்லது ஆன்மீக நிகழ்வுகள் நிகழும் சாத்தியம் உள்ளது. மேலும் தொலைவில் உள்ள உறவினர்களிடமிருந்து இனிய செய்தி வரும். அமைதியும் அன்பும் நிறைந்த இன்றைய சூழலில் வங்கி துறையினர் புதிய வாய்ப்புகளை காணலாம். அதோட ஆசிரியர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் திறமைக்காக பாராட்ட பெறுவார்கள். ஊடகம் மற்றும் பத்திரிகை துறையில் புதிய துறையில் பணிபுரிபவர்களுக்கு இன்று பொது தங்கள் திறமையை தப்ப வெளிக்காட்ட சிறந்த தருணம். தாக்கம் ஓட ஏற்படுத்தும் செய்திகள் அல்லது சிறப்பு அறிக்கைகள் மூலம் அவர்கள் பெயரும் நம்பிக்கையும் உயர்ந்திடும். விவசாயம் சார்ந்தவர்கள் புதிய தொழில்நுட்பம், ரொடி மற்றும் புதுமை புதுமையான முறைகளை கொள்வதன் மூலம் கணிசமான லாபம் பெறலாம். அதே சமயம் ஹோட்டல் மற்றும் சுற்றுலாத்துறையில் இருப்பவர்கள் வெளிநாட்டு தொடர்புகள் மற்றும் விருந்தினர் அனுபவங்களின் மூலம் வளர்ச்சி அடைவார்கள். அரசியல் துறையில் இருப்பவர்கள் மக்களுடன் நேரடி உறவை வளர்த்து கொள்ளும் போது அவர்களின் செல்வாக்கும் ஆதரவும் கூட அதிகரிக்கும். விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி துறையினர் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது அணிசார் வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். கடின உழைப்பும் ஒருமித்த கவனமும் இன்று உங்கள் வெற்றியின் முக்கிய காரணிகள். ஆனால் நிதியில் ஒழுக்கம் அவசியம். வருமானம் மற்றும் செலவினம் இடையே சமநிலை குலைந்தால் சிக்கல்கள் தோன்றக்கூடும். சிலர் பொறாமையோ எதிர்மறையான எண்ணங்களோடு உங்கள் முன்னேற்றத்தில் இடையூறு செய்ய முயற்சிக்கலாம். எனவே புத்திசாலித்தனமாக தூரம் வைப்பது நன்மை தரும். இன்று உங்கள் மனதில் அமைதியும் சுற்றியுள்ளவர்களுடன் நல்லிணக்கமும் நிலைத்திருக்கவும். குடும்ப உறவுகள் வலுப்பெற்று காதல் உறவு திருமணமாக மாறுவதற்கான குடும்ப ஒப்புதல் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் தன்னடக்கம் மற்றும் சிந்தனையுடன் செயல்படும் குணம் உறவுகளை சீராக பேணவும் முக்கிய முடிவுகளை தெரியாம தெளிவாக எடுக்கவும் வழிகாட்டும். உங்கள் இதயம் இன்று உண்மையான திருப்தியை தேடுகிறது. அது விசுவாசம் மற்றும் பொறுமையின் வழிகாட்டுதலால் இயக்கப்படுகிறது. அதே சமயம் சுதந்திரம் மற்றும் புதுமையான அனுபவங்களுக்கு உள்ள ஆவல் உங்கள் உறவுகள் மற்றும் வாழ்க்கையில் புதிய உயிரோட்டத்தை சேர்க்கும். புதிய சந்தர்ப்பங்களையும் அறிமுகமில்லாத அனுபவங்களையும் அணுகுவதன் மூலம் உறவுகளில் புதுமை மற்றும் உற்சாகம் கொண்டு வர முடியும்.
எந்த ஒரு மோதல் அல்லது கருத்து பிரிவிலும் உடனடி முடிவுகள் எடுக்காமல் நிதானமாக அணுகுவது நல்ல முடிவுகளுக்கான வழியை திறக்கும். புதிய சூழல்களுக்கு தன்னிலை அமைத்துக் கொண்டு தீவிரமாக செயல்படுவது உங்களுடைய உறவுகளை வலுப்படுத்தும். இன்று சிறிது நிச்சயமற்ற தன்மை அனுபவிக்கலாம். ஆனால் உங்கள் நோக்கங்களையும் இலக்குகளையும் மலித மனதில் கொண்டு பெரிய திட்டங்களை முன்னேற்றுங்கள். பொறுத்த புத்திரோன் இது மற்றவர்களினுடைய ஆதரவையும் பெற்றுத்தரும். ஸ்பாஸ் பணியிடத்திலோ உங்கள் வழி யூக்கர்ஸ் படைப்பு அணுகுமுறை மற்றும் நல்லிணக்கம் புதிய நண்பர்களையும் வணிக கூட்டாளர்களையும் உருவாக்கும் வாய்ப்புகளை தரும். காதல் வாழ்க்கைக்கு நேரம் குறைவாக இருந்தாலும் அது வந்துகேஃபன் அமைதியும் திருப்தியையும் கொபோட்சையும் கொஞ்சம் உருவாக்கும். பொறுத்து தொழில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் திட்டமிடப்பட்ட முறையில் செயல்பட்டு வாங்கும் போது விற்கும் போது எச்சரிக்கையாக இருப்பது லாபத்தை அதிகரிக்கும். ஒவ்வொரு படியும் உங்கள் இலக்குகளை முன்னேற்றும் விதமாக இருக்க வேண்டும். உங்கள் ஸ்டாபரின் நண்பர்கள் மற்றும் நெருங்கிய கூட்டாளிகளில் நம்பிக்கையுடன் நடக்குங்கள். ஏனெனில் உங்கள் நேர்மறையான மனநிலை மற்றும் தன்னம்பிக்கை இன்று சிறந்த பலன்களை உண்டாக்கும். சட்டம் அல்லது ஒப்பந்தம் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் சில முடிவுகளில் உங்கள் தெளிவு சிறிது அசராமல் இருக்கலாம். பெரிய தொழில் மாற்றங்கள் அல்ல அல்லது முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கக்கூடாது. ஆனால் உறுதியான உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டால் கடந்த காலத்தில் நிலுவையில் இருந்த பணிகளை முடிக்க வாய்ப்பு உறுதி. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் போது தொழில் மற்றும் படிப்பில் கவனம் நிலைத்திருக்கும். மேலும் படைப்பாற்றல் எண்ணங்கள் சுலபமாக பிறக்கும். இருப்பினும் தர்ம நிலையை பேணி யதார்த்தமான அணுகுமுறையை கடைபிடிப்பது அவசியம். நிலையான முன்னேற்றத்திற்கே முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் கருத்துக்களில் உறுதியாக இருந்து சவால்களை பொறுமையும் உறுதியும் கொண்டு எதிர்கொள்ளுங்கள். புதிய திட்டங்கள் அல்லது முதலீடுகளில் இன்றைய நாள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஏனெனில் கிரகங்களும் நட்சத்திரங்களும் வணிகத்துறையில் முழு ஆதரவை வழங்கவில்லை. இன்று சொத்து ஒப்பந்தங்களில் ஈடுபட்டால் மிகுந்த லாபத்தை எதிர்பார்க்காமல் சமநிலை மற்றும் யதார்த்தமான அணுகுமுறையை முன்னிலைப்படுத்துவது நல்லது. வேலைப்பாடுகளில் உச்சாடி உச்ச அதிகாரிகளிடமிருந்து ஆதரவு மற்றும் வழிகாட்டல் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இது தொழிலில் சிறிய ஆனால் முக்கியமான முன்னேற்றங்களை கொண்டு வரும். ஆரோக்கியம் குறித்தால் முதுகு வலி அல்லது வீக்கம் போன்ற சிறிய சிக்கல்கள் தோன்றலாம். ஆனால் ஒழுக்கமான வாழ்க்கை பழக்கம் மற்றும் வழக்கமான பராமரிப்பு அவற்றை குறைக்க உதவும். மனதை அமைதியாக கட்டுப்படுத்த யோகா மற்றும் தியானம் உதவும். அதே சமயம் பித்தம் அதிகரிக்காதபடி பூண்டு அல்லது ஆளிவிதை தேநீர் போன்ற இயற்கை முறைகளில் நுரையீரலும் செரிமானமும் பராமரிக்கப்பட வேண்டும். இன்று உங்கள் கவனமும் ஒழுங்கும் சுய பராமரிப்பும் சிறிய சவால்களை வெற்றி செய்திட உதவும். இதன் மூலம் தொழில், உடல் மற்றும் மனநிலையில் நீண்டகால நன்மை பெறலாம்.
இன்றைய நாள் சனிக்கிழமையின் தாக்கம் வியாதிபாத மற்றும் வரியான் யோகத்தின் சேர்க்கையால் ஒரு கலவையான பலன்களை தரும் நாளாக இருக்கும். சந்திரன் ரிஷப ராசியில் சஞ்சரிப்பதால் ஸ்திரத்தன்மை மற்றும் நிதி சமநிலைக்கான போக்கு அதிகரிக்கும். ஆனால் நாளின் முடிவில் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பதால் மனம் சற்றே அலைப்பாயக்கூடும். எனவே இன்று செயல்களில் பொறுமையும் எண்ணங்களில் தெளிவும் முடிவுகளில் நிதானமும் அவசியம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, சனீஸ்வரருக்கு பூஜை மற்றும் தான தர்மங்கள் செய்யுங்கள். சனிக்கிழமை சனீஸ்வரரின் நாளாக கருதப்படுகிறது. இன்று எள் தீபம் ஏற்றி ஓம் சனைஷ்சராய நமஹ என்று ஜபித்து ஏழை அல்லது தொழிலாளிக்கு கருப்பு எள், எண்ணெய் அல்லது ஆடைகளை தானம் செய்யுங்கள். இதனால் வாழ்க்கையில் தடைகள் குறையும், பணம் தொடர்பான தடைகள் நீங்கும் மற்றும் காரியங்களில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். இரண்டாவது, முதலீடு அல்லது பணப்பரிவர்த்தனைகளுக்கு மதிய நேரத்தை தேர்ந்தெடுக்கவும். காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தாறு வரை அபிஜித் முகூர்த்தம் உள்ளது. இது நிதி முடிவுகள், வணிக ஒப்பந்தங்கள் அல்லது கடன்களை தீர்ப்பதற்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பதால் இந்த நேரம் நிலையான லாபத்திற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. மூன்றாவது, பழைய முடிக்கப்படாத பணிகளை முழுமையடையச் செய்யுங்கள். மூன்றாம் சனிக்கிழமையின் இயல்பு கர்ம பலனை கிரபனை தரக்கூடியது. இன்று பழைய நிலுவையில் உள்ள பணிகள் அல்லது நின்று போன பணத்தை திரும்ப பெற முயற்சி செய்யுங்கள். சனீஸ்வரரின் அருளால் முயற்சிகளில் வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது. நான்காவது, குடும்பத்திலும் பணியிடத்திலும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கவும். சந்திரன் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பதால் தகவல் தொடர்பு தொடர்பான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று அமைதியான சுபாவத்தை கடைபிடிக்கவும், மற்றவர்களின் பேச்சை கேட்கவும், சிந்தித்து முடிவெடுக்கவும். இது தேவையற்ற சச்சரவுகளை தவிர்த்து உறவுகளை வலுப்படுத்தும். இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி நாற்பத்து ஆறு மணி வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு புதிய தொழில், பயணம் அல்லது பணப்பரிவர்த்தனையை தொடங்குவது தீங்கு விளைவிக்கும். ஏனெனில் இந்த காலத்தில் குழப்பம் மற்றும் தாமதத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது, கோபம் அல்லது வாக்குவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். சனிக்கிழமையன்று சனியின் கடுமையான பார்வை இருக்கும். மேலும் வியாதிபாத யோகம் மதியம் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை செயலில் உள்ளது. இந்த நேரத்தில் கோபம் அல்லது வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது மன அமைதியை கெடுப்பது மட்டுமல்லாமல் பணியிடத்தில் உங்கள் நற்பெயருக்கும் தீங்கு விளைவிக்கும். மூன்றாவது, வாகனம் அல்லது இயந்திரங்களை அவசரமாக பயன்படுத்த வேண்டாம். சனிக்கிழமையன்று காயம் அல்லது விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பயணம் செய்யும் போதும் அல்லது வாகனம் ஓட்டும் போதும் சிறப்பு கவனம் தேவை. முடிந்தால் கிரக நிலை மிகவும் சாதகமாக மாறும் வரியான் யோகத்தின் போது மதியத்திற்கு பிறகு பயணம் செய்யுங்கள். நான்காவது, ஆடம்பரம் அல்லது தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும்.
சந்திரன் மிதுன ராசிக்கு மாறுவதால் மனம் அலைபாயக்கூடும் மற்றும் செலவு செய்யும் போக்கு உங்களுக்கு அதிகரிக்கலாம். இன்று எந்த வகையான ஆடம்பரமான கொள்முதல் அல்லது மாற்றப்படும் வீண் செலவுகளும் உங்கள் அரசு வரவு செலவு திட்டத்தை சீர்குலைக்கக்கூடும். பணத்தை சேமித்து முதலீட்டுக்கு திட்டமிடுவது அதிக பலனை தரும். இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலையானதாக இருந்தாலும் திட்டமிட்ட சிந்தனையை கோரும் நாளாக இருக்கும். கார்த்திகை கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி மற்றும் சனிக்கிழமையின் தாக்கம் காரணமாக பணம் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். இன்று சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பார். இது ஸ்திரத்தன்மை மற்றும் லாபத்தை குறிக்கிறது. ஆனால் இரவு இரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்களுக்கு மேல் மிதுன ராசியில் இருப்பார். ராசிக்குள் பிரவேசிப்பதால் செலவுகள் மற்றும் புதிய முதலீடுகள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் சிந்தித்து செயல்படுவதே சிறந்ததாகும். இன்றைய நிதி தொடர்பான சுபயோகங்கள்: காலை முதல் மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அமிர்த சித்தி யோகம் உருவாகிறது. செல்வ வளர்ச்சி, வணிக விரிவாக்கம் மற்றும் முதலீட்டு முடிவுகளுக்கு மிகவும் உகந்தது. இந்த நேரத்தில் செய்யப்படும் நிதி சார்ந்த நடவடிக்கைகள் நீண்ட காலத்திற்கு லாபகரமானதாக இருக்கும். குறிப்பாக அபிஜித் முகூர்த்தம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் காலை, பன்னிரண்டு மணி முப்பத்து ஆறு நிமிடம் பிற்பகல் மற்றும் அமிர்த காலம் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் பிற்பகல், ஒரு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் பிற்பகல் ஆகியவற்றில் செய்யப்படும் காரியங்கள் சுப பலன்களை தரும். நிதி ரீதியாக லாபகரமான நடவடிக்கைகள். ஒன்று, வணிக முதலீடு அல்லது ஒப்பந்தங்களில் கையெழுத்திட நாளின் நடுப்பகுதி உகந்தது. இந்த நேரத்தில் ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் நிலையான லாபத்திற்கான வாய்ப்பை உருவாக்குகிறார். பெலிடிசன் இரண்டு, பழைய நிலுவைத் தொகைகள் அல்லது கடன்களை வசூலிக்கை இன்றைக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கும். குறிப்பாக மதியம் பன்னிரண்டு முதல் இரண்டு மணி வரையிலான நேரம் சுபமாக இருக்கும். மூன்றாவது, புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாண்மை பேச்சுவார்த்தைகளுக்கு இந்த நாள் செல்வாக்கு மிக்கதாக நிரூபிக்கப்படலாம். ஏனெனில் வரியான் யோகத்தின் தாக்கத்தால் தகவல் தொடர்பு திறன் வலுவாக இருக்கும். நான்காவது வீடு அல்லது வாகனம் தொடர்பான நிதி முடிவுகளை எடுக்க வேண்டுமானால் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திற்கு மேல் எடுப்பது பொருத்தமானதாக இருக்கும். அப்பொழுது மிருகசீரிஷ் நட்சத்திரம் தொடங்கி மனத்தெளிவு அதிகரிக்கும். எச்சரிக்கைகள் மற்றும் தவிர்ப்புகள். ஒன்று, ராகு காலத்தின் போது ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை எந்த ஒரு நிதி சார்ந்த காரியம், முதலீடு அல்லது பணம் செலுத்துவதை தவிர்க்கவும். இது நஷ்டம் அல்லது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். இரண்டு, சனிக்கிழமை மற்றும் வியாதிபாத யோகம் இரண்டு மணி ஆறு நிமிடம் பிற்பகல் வரை காரணமாக அவசரமாக செய்யப்படும் பரிவர்த்தனைகள் அல்லது யாரையாவது அதிகமாக நம்புவது ஆபத்தானது.
மூன்றாவது, ரொக்க பரிவர்த்தனைகள் அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனைகளில் தொழில்நுட்ப சிக்கல் அல்லது தவறு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மீண்டும் சரிபார்ப்பது அவசியம். நான்காவது, பங்குச் சந்தை அல்லது சூதாட்ட முதலீடுகளில் கவர்ச்சிகரமான வாய்ப்புகள் தோன்றலாம். ஆனால் இன்று நீண்ட கால சிந்தனையுடன் இருப்பதுதான் பொருத்தமானது. உடனடி லாபத்தின் பின்னால் ஓடுவது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும்.